இந்த வீடியோவில் ஒரு மூணு பேர் கரகாட்டக்காரங்க வேஷம் போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த வீடியோவை பார்த்த உடனே நான் கூட ஒரு செகண்டு இது உண்மையிலே கரகாட்டக்காரங்க குரூப்பு தான் போல் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் இவங்க தசராக்காக மாலை போட்டு விரதம் இருந்து வேஷம் கட்டியிருக்கிறாங்க. அதுவும் இவங்க டான்ஸ் ஆடுற விதத்தை பாருங்களேன், அப்படியே கரகாட்டக்காரங்க மாதிரியே தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. என்ன இவங்க கலரு கொஞ்சம் கம்மிங்கிறதுனால நான் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன், இது வந்து தசராக்காக தான் வேஷம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் என் முத்தையாபுரம் அப்படிங்கிற ஊரில் உள்ள தசரா குழுவில் உள்ள வீடியோ தான். இந்த தசரா குழு தான் நான் பார்த்ததுலேயே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த ஊர் பசங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஒற்றுமையாக நிறைய வேஷங்கள், நிறைய புது புது வேஷங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த ஊரில் என்னெல்லாம் வித்தியாசமாக வேஷம் போட்டிருக்கிறாங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒருத்தர் எம்ஜிஆர் வேஷம் போட்டிருக்கிறாரு. எம்ஜிஆர் ஒரு லேடிஸ் வேஷம் போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு வேஷம் போட்டுட்டு கல்யாண கோலத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க கல்யாணமே பண்ணாங்க இந்த கூட்டத்தில் வச்சு. அதெல்லாம் கூட நம்ம ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தலையில்லாத முண்டை மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டிருந்தாரு. இது வந்து சும்மா பேய் மாதிரி தான் போட்டிருந்தாரு. இதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த வேஷம் அந்த வேஷம் அப்படின்ட்டு. இவரும் வந்து இதே என் முத்தையாபுரம் ஊரை சேர்ந்தவர் தான். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக யோசிச்சு இந்த ஊர் பசங்க அழகழகாக வேஷம் போடுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்க பார்க்குறதுக்கு, ஹைட்டு வெயிட்லேருந்து எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. வெள்ளைக்கார லேடிஸ் வேஷம் போட்டுக்கிறாங்க நாலு பேரும். இப்போ இவங்க எப்படி குத்தாட்டம் போடுறாங்கன்னு பாருங்களேன். உண்மையிலே பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க, அட்டகாசமாக இருக்குது இந்த ஊர்.